எல்லாம் வீடியோ எடுத்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
எடுங்க, உள்ளதான் மேலே ஏறி போய் எடுங்க.
ஓ, அடுப்புங்குதே, செருப்பு இங்கெல்லாம் செருப்பு காலோட போகக்கூடாது.
இது மேலே இங்கே இருங்க, இங்கே இருங்க அக்கா, பார்க்கலாமா? பணம் தர பணம் தர பணம் தர பணம் தர.
பாருங்க. இல்ல, நான் கணக்கெழுது போன பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க ஒரு ஒரு மணி நேரம்
ஓ ஓகே,
சரிங்க சரிங்க, ஒரே நிமிஷம்.
பண்ணாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இரநூத்தி நாற்பது ரூபா எழுதிக்கோங்க.
இதாங்க நாட்டு சக்கரை பாகு பக்குவம் பண்ணுற இடம் பாருங்க. வேர்வு சிந்தி எல்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் நம்மளோட உடம்பு நலனுக்காக அவங்க எத்தனை ரிஸ்க் எடுக்கிறாங்க பாருங்க.
அப்படியே தூக்குது, அப்படியே இந்த பக்கம் வாங்க, அப்படியே பாருங்க. அது வேணா பின்னால் வந்து அப்படிங்க.
பாருங்க எவ்வளோ ஒரு
இது எனக்கு எது
இது இந்த பலகையில ஒட்டாம இருக்கு.
பாகு வந்து பழம்படுத்துறது,
பாரு பாரு, அப்படியே வீடியோ
பக்குவம் படுத்துறது
நாளைக்கு தான் ஒரு வேலை
பாருங்க.
ஒரு அரை மணி நேரத்துக்கு எவ்வளோ கலர்
பாருங்க, அப்படி தூக்குறாங்க. இதில் அப்படியே வந்து பாகு கீழே விழுகுது பாருங்க. பாகு கீழே விழுந்து நம்ம உடம்புக்காக
என்ன தூக்குங்க, என்ன தூக்குங்க.
பார்த்து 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 அது என்ன அது போடுறீங்க?
பாகு பதம்படுத்தி நம்ம உடம்புக்குண்டான நலனுக்காக
ஆனா இந்த
சரி சரிங்க சார்.
மருத்துவம் இது.
பிளேடு.
ஒரு அரை மணி நேரம் வந்து கவுண்டாக இல்லைங்களா? அது எடுக்கிறது இல்லை கவுண்டா
ஆயுத பூசையெல்லாம் கும்பிட்டாச்சு, முந்தா நாளே கும்பிட்டாங்க.
இந்த கார்டு பண்ணுங்க. பழைய இதே நம்ம பழைய கார்டு என்ன மாற்றத்துக்கு
நெகம் ரோடு, தொப்பம்பெட்டி,
இதெல்லாம் அதிசயம் நம்மளுக்கு.
தண்ணி பந்தலுக்கு பக்கம்.
உங்களுக்கு தான் லைவ் ஃபுல்லாக வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்பில் போடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணா நம்ம பழைய காட்டில் இப்படி பண்ணாங்க, இன்னைக்கு புதுசாக நம்ம பார்க்குறோம்.
ஆமாங்க.
இது வந்து எல்லாத்துக்கும் பரப்புங்க.
இல்லை, நான் வந்து அஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணி தான் இருக்கிறேங்க. இன்றைக்கி தான் இங்கே வந்து வாங்குறேன், வந்துட்டோம்.
சரிங்க, நமது பரம்பரையாக பண்ணிட்டு இருந்ததுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதான் பார்த்துங்க, பதப்படுத்தி எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. கண்டிப்பாக வாங்க. நெகம் ரோடு, தொப்பம்பெட்டி, தண்ணி பந்தலுக்கு பக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, நாட்டு சக்கரை வேணும்னா இங்கே வாங்க.
ஓகே ஓகே ஓகே
கண்டிப்பாக
போட்டிங்களா? ஆர்கானிக்காக செய்கிறாங்க, நல்ல முறைக்கு இருக்குது. எல்லாரும் வாங்கி சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். சுகரு கிரகர் எதுவும் கிடைக்காது. அந்த சர்க்கரை வாங்கி சாப்பிட்றதுக்கு நல்ல முறைக்கு வாங்கி சாப்பிடுங்க.
கண்டிப்பாக தரோம். நாங்களும் கடை பிடிக்கிறோம்.
ஆமாம்.